இங்க வந்தவொடனே பக்கத்துல நிக்கும் போது ஒரு வீட்டுல பார்த்தா ஒரு கொலை தொங்குது. என்னப்பா கொலைன்னு கேட்டேன் நான். கந்திஷ்டி கொலை. எங்கிருந்து கண்டுபிடித்தோம் இதையெல்லாம்? உங்கள் வீட்டின் மீது கண்ணு விழுமா? அந்த கண்ணு விழுற கண்ணை தடுத்து ஆபத்துகளை நீக்கி வீட்டை பாதுகாக்கிற இஸ்லாத்தின் அடிப்படைகளுக்கே முரணாக நாம போடுகிற இந்த செடியோ ஒரு கொடியோ நமக்கு வருகிற தீங்கை தடுத்து விடும் என்று சொன்னால், மூமின்கள் நாங்கள் நம்புகிறோம் ஒரு நம்பிக்கை பட்டியல் சொன்னீங்களே, ஆமன்து பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அல்லாஹ்வை நம்புகிறோம், வேதத்தை நம்புகிறோம், தூதர்களை நம்புகிறோம், மறுமையை நம்புகிறோம் என்கிற பட்டியல்ல வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, எனக்கு ஏற்படுகிற நன்மையோ தீமையோ எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே வருகிறது நம்புனீங்களே, அந்த நம்பிக்கைக்கு என்ன அர்த்தம்? இப்படி மார்க்கத்தில் இல்லாத பல புதிய அனுஷ்டானங்களை நாம் நிறைய உண்டாக்கி இருக்கிறோம். நாளை மறுமை வாழ்வு நமக்கு பாழாய் போய்விடும் என்பதையெல்லாம் உணர்ந்து இப்படி இன்னும் பல செய்திகளை, நான் சொல்லுகிற செய்திகள் பெரும் கடலிலே சொல்லப்பட்ட வெறும் சில துளிகள் தான். திருமறை குர்ஆனை புரட்டுங்கள், படியுங்கள். மறுமை நாள் குறித்து பக்கம் பக்கமாக அல்லாஹ் வர்ணிக்கிற செய்திகளை உங்கள் நெஞ்சத்திலே உள்வாங்குங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். நாளை மறுமை வாழ்வு வெற்றியாக அமையும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற வெற்றியாளர்களின் பட்டியலில் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.